அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில அமைப்பாளர் நாகப்பன் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில அமைப்பாளர் நாகப்பன் நினைவேந்தல் நிகழ்ச்சி திருநள்ளாறு பேட்டை கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தமிழ் மாநில தலைவர் சேலம் ஜங்ஷன் அண்ணாதுரை கலந்து கொண்டு மறைந்த நாகப்பன் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அரசியல் குழு செயலாளர் அரசு வணங்காமுடி, டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் சமூக நல சங்க தலைவர் KR Pakkirisamy உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் அம்பேத்கர் மக்கள் இயக்க பொறுப்பாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நாகப்பன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இறுதியில் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.